ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் காவேரி சொன்னதுனால வெண்ணிலாவை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இங்கே காவேரி நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க, வெண்ணிலாவை விழுந்து விழுந்து பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் இங்கே வெண்ணிலா வந்து இங்கே ராகினி சொல்கிறதே கேட்டுட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி காவேரி எப்போவுமே விஜய்கிட்ட இருந்து தூரமாகவே வச்சுக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே போட்டு கொடுக்குறாங்க காவேரியை பற்றி இங்கே ராகினி. உடனே இங்கே வெண்ணிலாவும் அப்படியா அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து காவேரியை வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அப்பப்போ வந்து விஜய் காவேரி காவேரின்னு காவேரியை கூப்பிடுறத இங்கே வெண்ணிலாவுமே நோட்டீஸ் பண்ணுறாங்க. என்னடா இது, நம்மளுக்கான பொருளை யாரோ வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி இங்கே வெண்ணிலாவுமே ஃபீல் பண்ணிவிட்டு காவேரியை சுத்தமாக பிடிக்கிறதே இல்லை. இங்கே ராகினியும் அப்பப்போ கிடைக்கும் போதெல்லாம் காவேரியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி காவேரியை வெண்ணிலா மனசில் ஒரு கெட்ட கேரக்டராகவே முடிவு பண்ணிடுறாங்க. இங்கே வெண்ணிலாவும் எவ்வளோ தான் வெண்ணிலாவுக்கு காவேரி நல்லது பண்ணால் கூட இங்கே வெண்ணிலாவுக்கு புரியவே மாட்டுது. ராகினி தான் என்னமோ நல்லவ மாதிரி அவள் சொல்கிறதே கேட்டுட்டு தெரிஞ்சிட்ருக்காங்க. இவங்க யார் அப்படிங்கிற மேட்ரையும் வீட்டில் யாருமே வந்து சொல்கிறதில்ல. ஏன்னா விஜயோட ஒய்ஃபு காவேரி அப்படிங்கிறத யாருமே இங்கே சொல்லாமல் இருக்க எங்கள் வெண்ணிலாவுக்கு வந்து புரிஞ்சு போயிடுது விஜய்க்கு ஆனால் ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணு போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்தில் எங்கள் காவேரியை பற்றி ராகினி தப்பு தப்பாக சொல்லி இந்த மாதிரி உன்னோட விஜயா இவ அடையணும்னு நினைக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்றாங்க. அதனால் ரொம்ப கடுப்பாகி போகிற வெண்ணிலாவுமே வந்து இங்கே காவேரியை ஒரு பழிவா இவளை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே வந்து சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு வெண்ணிலாவுக்கு எல்லாமே தெரியவும் ஆரம்பிச்சிருது. ஆனால் தெரிகிற டைமில் இது ராகினிக்கு தெரிய வர உடனே ராகினி சொல்கிறாங்க, இப்போதைக்கு உனக்கு எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் இங்கே விஜய்க்கு தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக உன்னைய தூக்கி வேறு எங்கேயாவது ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுட்டு எங்கள் காவேரியை கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிருவார். அதனால நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி எனக்கு சரியாயிருச்சு அப்படிங்கிறத மட்டும் விஜய்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களை கொண்டு போய் எங்கேயாவது அவர் விட்டுருவார், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் வெண்ணிலா மறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க தனக்கு சரியானதையே. இவங்க நல்லா க்யூர் ஆனதுக்கு அப்புறம் கூட அப்படியே என்னமோ நடிச்சுக்கிட்டு என்னமோ ரொம்ப முடியாத மாதிரி விஜய் கிட்ட கையை பிடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்க்குற தாத்தாவுக்கு ரொம்ப எரிச்சலாக வருது. இந்த பொண்ணு என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கு, ஏன்னா முடியாதவங்க அப்போ பண்ணதுக்கும் இப்போ அவள் சரியானதுக்கப்புறம் பண்ணதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது தெரியுது. இங்கே காவேரியுமே கவனிக்கிறாங்க, முன்ன மாதிரி இல்லை வெண்ணிலா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. உடனே இங்கே காவேரியும் தாத்தாவும் பேசிக்கிறாங்க, உனக்கு ஒன்று நல்லா தெரியுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு என்னமோ வெண்ணிலா இப்போல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா எல்லாமே அவளுக்கு சரியான மாதிரி தான் தோணுது, நீ அப்பப்போ அவள் நடந்துக்கிறத பாருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே அப்படியே பார்க்குறாங்க காவேரியும். எனக்கும் அந்த டவுட் இருக்குது தாத்தா, ஆனால் என்ன பண்ணுறது, விஜய்கிட்ட இதை சொன்னால் ஏதாவது தப்பாக நினப்பாருன்னு சொல்ல, நீ சொல்லலைன்னா இருமா, நான் அவன்கிட்ட சொல்ல தான் போகிறேன், இவன் நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ இருக்கும்போதே அவன் கையை பிடிக்கிறது இப்படி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான், நம்மளும் முடியலை முடியலைன்னு பார்த்தா எத்தனை நாள் இப்படியே பார்த்துட்ருக்கிறது, உனக்கு தான் பெரிய மனசு, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிறா, ஆனால் என்னாலலாம் அப்படிலாம் இருக்க முடியாது, கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணை தூக்கி எங்கேயாவது கொண்டு போய் விட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி அப்படியே ஆமாம் எனக்குமே வந்து சொல்லணும் தான் தோணுது தாத்தா, ஆனால் எப்படி விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைம்மா அந்த பொண்ணுக்கு சரியாயிடுச்சு நம்ம எப்படி தாம்மா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிகிட்ட கேட்க, அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்கிறாங்க. எப்படிம்மா சொல்கிற, என்ன ஐடியா இருக்குது, எப்படி நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரியும் இங்கே வாங்க தாத்தான்னு சொல்லிட்டு காதுக்குள்ளே எங்கள் தாத்தா காதுக்குள்ளே சொல்லிடுறாங்க. இது நான் ஏற்கனவே யோசிச்சேன் தாத்தா இப்படி பண்ணலாமான்னு, ஆனால் இது ஒருத்தவங்கள சந்தேகப்படுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுட்டேன், நான் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது நல்ல ஐடியாவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாங்க. இங்கே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தாத்தா ஒரு ஃபோட்டோவை கட் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்காரு. இங்கே காவேரியுமே வந்து சரி தாத்தா வெண்ணிலா வாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த ஃபோட்டோவை வந்து வெண்ணிலாவோட ரூமில் சும்மா கீழே கிடக்கிற மாதிரி போட்டுறாங்க. உடனே இங்கே ரூம்குள்ளே போகிற வெண்ணிலா கீழே குனிஞ்சு அந்த ஃபோட்டோவை எடுத்து அப்படியே பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே போய் பெட்டில் உட்காந்துட்டு அந்த ஃபோட்டோவே பார்த்து அழுகிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படியே பெட்டில் படுத்துட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இதை ஒளிஞ்சு நின்று பார்க்குற தாத்தாவும் காவேரியும் பாத்தியாமா எப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த பொண்ணுன்னு, விஜய் தவிர வேறு யாருமே வந்து இந்த பொண்ணுக்கு ஞாபகமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போய் தாத்தா என்னம்மா வெண்ணிலா என்னத்தையும் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்தில் போய் பார்க்க உடனே எங்கள் வெண்ணிலா வந்து இது யார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்குறாங்க. உடனே இந்த பொண்ணு டக்குன்னு இது என்னோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்ட எங்கள் தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே தாத்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஓ அப்படியா, இதான் எனக்கு தெரியுமே, உனக்கு இது நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் அப்படின்னு கேட்க இங்கே வெண்ணிலா வந்து அப்போ தான் முழிக்கிறாங்க. இல்லை இவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ தானம்மா சொன்ன நீ அப்பா அம்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சுதாரிச்சிடுறாங்க. இல்லை இவங்கள பார்த்தா அப்பா அம்மா வயசில் இருக்காங்கல்ல அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்பயும் உன் கண்ணுலாம் கலங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கேட்குறாங்க. இங்கே காவேரி ஒளிஞ்சு நின்று எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கிறவங்க உடனே இங்கே கா தாத்தாவை பார்த்து கண்ணடி அசைக்கிறாங்க. உடனே தாத்தாவும் வெளியே வந்துடுறாங்க. பாத்தியாம்மா இவ்வளோ பொய் பேசுகிறான்னு நான் போய் கேட்டோன்னு அப்படி தானே சொன்னான், அதுக்கப்புறம் அவளே சுதாரிச்சுக்கிட்டா போல். உடனே இல்லை இல்லை இது வந்து அப்பா அம்மா வயசில் இருக்காங்கல்ல அதனால தான் அப்படி சொன்னேன்னு சொல்கிறா பார்த்தியா, இவ சரியான கேடியாக இருப்பா போல், இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான்மா இருக்கணும், இந்த விஷயத்த கண்டிப்பாக நான் விஜய்கிட்ட சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, ஆனால் அவர் நம்ப மாட்டார் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. என் பேரன் நான் சொன்னால் கண்டிப்பாக நம்புவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல உடனே இங்கே விஜயும் வந்துடுறாரு. எங்கள் காவேரி உள்ளே போயிடுறாங்க. என்ன தாத்தா என்ன ரெண்டு பேரும் என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்க, நான் வந்த உடனே இங்கே காவேரி உள்ளே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைப்பா ஒன்றும் இல்லை, இந்த ஃபோட்டோ உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்க, இது உன் ஸ்டோர் ரூம்லேருந்து தான் எடுத்தோம், இதோட இது பக்கத்தில் வெண்ணிலா நிற்பாளே அதையும் கட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்க, அது காரணமாக தான்ப்பா, இங்கே பாருப்பா அந்த ஃபோட்டோவை நான் சும்மா அந்த ரூம்குள்ளே போட்டிருந்தேன், இதை பார்க்குற வெண்ணிலா அப்படியே பார்த்துட்டு ரொம்ப உறைஞ்சு போயிருந்தா. என்ன தாத்தா சொல்கிறீங்க, அவளுக்கு யாருமே ஞாபகமே இல்லையே, அவள் எப்படி இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காக இருந்திருப்பா. ஷாக்கானது மட்டும் இல்லை, அவள் அழ கூட செஞ்சா. ஃபோட்டோவே ரொம்ப நேரம் உத்து பார்த்துட்டு இருந்தா. சரி அவளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு போலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கேட்டேன். அவள் வந்து என்ன சொன்னா தெரியுமா? என்ன தாத்தா சொன்னா? இந்த மாதிரி அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அதுக்கப்புறம் அப்போ உனக்கு ஞாபகம் வந்துருச்சாம்மான்னு கேட்ட உடனே அப்படியே பிளேட்டை மாற்றிட்டா. என்ன தாத்தா சொல்கிறீங்கன்னு கேட்க, இல்லை இது உங்க வந்து அப்பா அம்மா வயசில் இருக்காங்கல்ல, அதனால தான் எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டா. என்னமோ அவளுக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லாத மாதிரி. ஆனால் நான் என்னமோ நினைக்கிறேன் அவளுக்கு எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு, சும்மா கடி நம்மகிட்ட நடிச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுதுப்பா, உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எங்கள் விஜய் சொல்கிறாரு. நீ வந்து இவளை நம்புறியோ நம்பலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இவளுக்கு எப்பயோ சரியாயிடுச்சு, இவ உனக்காக சும்மா பொய் சொல்லிகிட்டு இருக்கா, இப்படி சரியாயிடுச்சுன்னா நீ இவளை கொண்டு போய் எங்கேயாவது விடணும்ல, அதுக்காக தான் அப்படி பேசிகிட்டு இருக்கா, நீ இவளையே நம்பிட்டுலாம் இது பண்ணிகிட்டு இருக்காதப்பா, உன்னோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பி. ஆனால் எனக்கு நல்லா கிளியராக தெரியும் இந்த பொண்ணு நடிக்க தான் செய்யுது அப்படின்னு அப்படின்னு தாத்தா சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து அப்படியே தாத்தாவே பார்க்க, என்னப்பா என்னையே பார்த்துட்ருக்க, எனக்கு எனக்கு மட்டும் இல்லை காவேரிக்குமே அந்த சந்தேகம் இருக்குது, நீ வேணால் எப்போயாவது உன்னோட மூளையை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணி கண்டுபிடிக்க பாரு, இவ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தான்னா எப்போவுமே நீ காவேரியும் சேரவே முடியாது, அவளுக்கு சரியாகட்டும் நம்ம அதுக்கப்புறம் வாழ்ந்துக்கிறலாம்னு சொல்லிட்டு உங்கள் காலம் முடிகிற வரை அவள் உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு தொந்தரவு தான் பண்ணிகிட்ருப்பா, அவளுக்கு எப்போயோ க்யூர் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா போயிடுறாரு. எங்கள் காவேரி வெளியே வர்றவங்க இங்கே விஜய் வந்து கம்முன்னு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து காவேரியை பார்த்து அப்படியே ஒரு மாதிரி அப்படியாங்கிற மாதிரி கேட்க, இங்கே காவேரியுமே வந்து ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. ஆமாம் எனக்குமே இந்த டவுட் இருக்குது ரொம்ப நாளாக அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்ட உடனே இங்கே தாத்தாவும் வந்து அவர் பாட்டுக்கு வெளியே போயிடுறாரு, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவேரியுமே வந்து அவர் இப்போ விஜய் மனசில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இந்த மாதிரி இவ நடிக்க தான் செய்கிறா, இவளுக்கு ஏதாவது ஒரு பரீட்சையை நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர் பங்குக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு வழியாக விஜய்க்கு காவேரி மேலே ஒரு நம்பிக்கையும் வெண்ணிலா வந்து நடிக்கிறா அப்படிங்கிறது நல்லாவே ஒரு வழியாக தெரிஞ்சு போச்சு. விஜய் வந்து நினைக்கிறாரு, எப்படியாவது இங்கே வெண்ணிலாவை வெளியே கூட்டிகிட்டு போய் அவள் மனசில் என்ன இருக்குது, அவளுக்கு பழசுலாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூட்டிகிட்டு வெளியே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வாசலில் நிற்கிறாங்க. உடனே காவேரியை பார்த்துட்டு, காவேரி நான் இவளை கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தாவும், ஏய் நீ என்னடா இப்படியே பண்ணிகிட்டு இருக்க, நீ காவேரியும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா முகமே மாறுது. இதை விஜயுமே கவனிக்கிறாரு. தாத்தா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்டிட்டு போகிறாரு. உடனே தாத்தா சொல்கிறாரு, இப்போ எல்லாம் என் பேச்சையுமே வந்து இவன் கேட்கவே மாட்றாம்மா, இவனுக்கு ரொம்பவே திமிராகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வீட்டுக்கு வந்துக்கிறட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு அப்படின்னு. உடனே இங்கே விஜயும் காரில் போகும்போது, சாரி தாத்தா நான் உங்களையே அரட்டி பேசிட்டேன், அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வீட்டுக்கு வரும்போது நான் ஒரு புது விஜயாக தான் வருவேன், கண்டிப்பாக வெண்ணிலா என்னை ஏமாத்துறான்னா அவளுக்கு கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட்டே வேறு, அவளை நான் நாளைக்கே கொண்டு போய் வேறு எங்கேயாவது விட்டுருவேன், கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசிக்கிட்டே போகிறாரு. போனோன்னே ஒரு ஐஸ்கிரீம் கடையில் தான் நிப்பாட்டுறாங்க காரை. அப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலா முகம் ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. வெண்ணிலா இது உனக்கு ஞாபகம் இருக்கா அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வெண்ணிலா வந்து ஞாபகமே இல்லாத மாதிரி அப்படியே முழிக்கிறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க.
உடனே இவர் இறங்கி உள்ளக்க போக, உனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லையா, இங்கே நம்ம அடிக்கடி வருவோமே, உனக்கு தெரியலை, நீ காலேஜ் முடித்து வரும்போது நான் இங்கெல்லாம் உன்னை கூட்டிகிட்டு போவேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இங்கே வெண்ணிலா அப்படியே ஒன்றுமே தெரியாத குழந்த மாதிரி அப்படியே மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க, சரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாரு. அப்போ அவராகவே ஃபோன் எடுத்து காதில் வச்சுட்டு, சரி ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணு, உனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் ஆர்டர் பண்ணு, ஒரு முக்கியமான கால் இருக்குது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பக்கத்தில் தள்ளி போக, எங்கள் வெண்ணிலாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஃப்ளேவர் வேணும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க விஜயவே திரும்பி திரும்பி. விஜய் வந்து ஃபோன் பேசுகிற மாதிரி நடிச்சிட்ருக்காரு. எங்கள் வெண்ணிலா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கார்டை எடுத்துகிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமே, அதை டக்குன்னு ஆர்டர் பண்ணிடுறாங்க. வெண்ணிலுக்கு விஜய்க்கு என்ன பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரும் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதான் ஞாபகம் வந்துருச்சு. அதையே அவங்க ஆர்டர் பண்ண இங்கே விஜய் திரும்பி வர அந்த ஃப்ளேவர் வந்து இங்கே டேபிள் மேலே இருக்கிறத பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. என்ன வெண்ணிலா, எனக்கு பிடிச்ச ஃப்ளேவரே நீ ஆர்டர் பண்ணியிருக்க போல், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சாப்பிட்ற மாதிரி நடிக்க, இந்த ஒன்றே போதும் வெண்ணிலா, நீ வந்து இத்தனை ஃப்ளேவரில் கரெக்டாக எப்படி எனக்கு பிடிச்சதையும் உனக்கு பிடிச்சதையும் நீ ஆர்டர் பண்ணுவ, முன்னாடியெல்லாம் இப்படி தான் நீ பண்ணுவ, அதே மாதிரி இப்பையும் பண்ணியிருக்க, உன்னை என்னால் கண்டிப்பாக நான் முழுசாக இப்போ தெரியுது, நான் காவேரி சொன்னது உண்மை தான், தாத்தா சொன்னதும் உண்மை தான், உனக்கு ஞாபகம் எப்போயோ வந்துருச்சு, நீ வேணுக்குன்னு காவேரியவும் என்னையவும் பிரிக்கணும்னு தான் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க, கண்டிப்பாக உன்னைய இதுக்கு மேலே வீட்டில் வச்சுருக்கிறது எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கெடுதல், இனிமேல் உன்னைய எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துக்கு நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இங்கே வெண்ணிலா கூட்டிகிட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றாரு. எங்கள் தாத்தா ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு சோஃபாவில். என்ன தாத்தா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விடு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விட, என்ன தாத்தா ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் தாத்தா நீ இப்போல்லாம் நடந்துக்கிறதே எனக்கு பிடிக்கல, எப் எதுக்கு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு இப்போ நீ தனியாக போன அப்படின்னு சொல்ல, தாத்தா நான் எல்லாம் காரியமாக தான் தாத்தா போனேன், நீங்கள் என்கிட்ட நேற்று சொன்னீங்க பார்த்தீங்களா, அதை டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக தான் போனேன்னு சொல்ல, சும்மா ஏதாவது கதை கட்டிக்கிட்டு இருக்காத, என்ன டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக போனேன், நீ பண்ணுறதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் வந்து வெண்ணிலா நீ உள்ளக்க போ அப்படின்னு சொல்லிடுறாரு. வெண்ணிலா வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து தாத்தாட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க நடந்ததை ஃபுல்லாக. நீங்கள் சொன்னது உண்மை தான் தாத்தா, இதை நான் டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக தான் நான் போனேன். டெஸ்ட்டு பண்ணதில் விஜய் விஜயோட டெஸ்ட்டில் இங்கே வெண்ணிலா வந்து நல்லா வசமாக மாட்டிக்கிட்டா. அந்த மாதிரி ஐஸ்கிரீம் கடையில் இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் தாத்தாவுமே ஓ அதுக்காக தான் நீ அவசர அவசரமாக கூட்டிகிட்டு போனியா, நான் கூட உன்னை தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்ல, நீங்கள் எப்போ தான் என்னை சரியாக நினச்சிருக்கீங்க, இப்போ என்ன இவளுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் இதை எப்படி இவகிட்ட சொல்லணும்னு தான் தெரில, இவளை பார்க்க எனக்கு பாவமாக இருக்குன்னு சொல்ல, ஆனால் இதெல்லாம் நீ பாவமாக நினச்சினா அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனடியாக அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வைடா விஜய், அப்புறம் அந்த பொண்ணு வேறு மாதிரி ஆயிட போகிறா, இவளுக்கு மறுபடியும் பைத்தியம் கித்தியம் ஏதாவது பிடிச்சிட போகுதுன்னு சொல்ல, தாத்தா சும்மா இருங்க தாத்தா, அவள் குழந்த மாதிரி இப்படி பண்ணிகிட்ருக்கா, அப்போ குழந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அவளை மடியில் தூக்கி வச்சு நீ கொஞ்சலான் இருக்கியா, இங்கே பாரு நீ உனக்கு இன்னும் நாலு நாள் தான் டைம், அதுக்குள்ளாக அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு அவளை எங்கே கூட்டிகிட்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் விடுற வழியை பாருங்கள். இத்தனை நாள் அவள் எல்லாமே தெரிஞ்சும் இந்த மாதிரி ஞாபகம் வந்தும் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கானா, இவள் இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாள், அவளுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும் நீயும் காவேரியும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு, அவளாக விலகி போக வேணாம், இதெல்லாம் என்னடா பழக்கம், இந்த பொண்ணு முன்னாடிலாம் அப்படி இருக்காது, ஆனால் இப்போ இந்த ராகினியோடு சேர்ந்து தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ தாண்டா பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லிடுறாரு. உடனே விஜயும் சரியான சந்தர்ப்பம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் விடலாம்னு சொல்லி காத்துட்ருக்காரு.